அருட்பெரும் ஜோதி. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வேண்டுமா? அஷாட்ட நவராத்திரியை இல்லத்தில் வழிபாடுகளை செய்யுங்கள். 9 நாட்கள் வராகி தாயை வீட்டில் உருவாக்கி ஆகர்ஷணங்களை செய்து மந்திர உருவேற்றி பிரசாதங்கள் செய்து வழிபட்டால் தீராத பிரச்சனைகள் தீரும். தன தானிய வாழ்வில் வளங்கள் பெருகியே தீரும். செல்வத்தை வழங்கவள் ஆதி தமிழர்களின் ஆதி தெய்வம் தாய் வழி வழிபாடான வராகிக்கு ஆண்டுக்கு ஒரு நாள் வரக்கூடிய 9 சக்தி மிக்க நாள் தான் அஷாட்ட நவராத்திரி. ஜூலை 6ஆம் தேதி முதல் வர இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல இல்லத்தில் எவ்வாறு வழிபட வேண்டும், வராகி ஆசியை எவ்வாறு பெற வேண்டும், செய்ய வேண்டிய பூஜை என்ன, சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதங்கள் என்ன, எளிய முறையில் இதில் விளக்க இருக்கின்றேன். முழுமையாக பாருங்கள். வராகித்தாயின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஆண்டுக்கு 4 நவராத்திரிகள் வருகிறது. அதுல நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு நவராத்திரி தான். அதுதான் சரஸ்வதி பூஜை, நம்ம விஜயதசமி என்று கொண்டாடக்கூடியது. ஆனா ஒவ்வொரு தேதியிலையுமே ஒவ்வொரு நவராத்திரியுமே மாதம் மாதம் இருக்குன்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு காலத்துல 12 நவராத்திரி இருந்துச்சு, இப்ப 4 நவராத்திரி மட்டுமே இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு நவராத்திரி தான் ஆஷாட்ட நவராத்திரி. ஆனி அமாவாசைக்கு அடுத்த நாளான ஜூலை 6ஆம் தேதி தொடங்கி, சனிக்கிழமை தொடங்கி ஜூலை 15 திங்கட்கிழமை முடிவடைகிறது. இந்த 9 நாட்களும் உங்க வீட்டுல வராகியோட படத்தை வச்சு அல்லது முகம்பாக்கும் கண்ணாடியில ஸ்ரீம் வராகி என்கின்ற நாமத்தை எழுதி வராகி எவ்வாறு வழிபட வேண்டும், அதன் மூலமாக தீராத பிரச்சனைகள் எவ்வாறு தீர்க்க வேண்டும் என்பதை சொல்ல இருக்கின்றேன். 5 நிமிடங்கள் தினமும் வராகியை நான் சொல்லும் வழிமுறையில் மனமாற நீங்கள் வழிபட்டால் சகல செல்வங்களும் பெருகும். வராகி ஏன் வழிபடணும்? ஆனி ஆடி மாதம் சக்தி தெய்வத்திற்கான வழிபடக்கூடிய மாதம். புது புனல்ல நீர் வரும். அதனால தன தானியங்கள் இயல்பாகவே பெருக்கெடுக்கும். அதனால அந்த தன தானியத்திற்கு நிலத்தை ஆழ உழ வேண்டும். அந்த நிலத்தை ஆழ உழக்கூடியவள், அந்த நிலத்துக்கான சொந்தக்காரி யாரவள் அப்படின்னா அதுதான் வராகி தாயே. ஸ்ரீ சக்கரத்துல உச்சத்தில் இருக்கக்கூடியவள், அற்புதமான ராஜராஜேஸ்வரியின் படை காவலில் இருக்கக்கூடிய போர் படை தளபதியாக இருக்கக்கூடியவள் வராகி. வார்த்தாளி அப்படி நீங்க சொன்னாவே உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எதிரிகள் ஓடி போய் விடுவார்கள். உங்களை நோக்கி வரக்கூடிய எல்லா துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போகும். மிக முக்கியமாக செல்வத்தில் முன்னேற நினைக்கக்கூடிய பெண்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த 9 நாட்கள் அசைவ உணவை தவிர்த்து தினமும் தலைக்கு குளித்து மஞ்சள் தேய்த்து இந்த வழிபாடை செய்தால் வெற்றிகள் நிச்சயமாய் கிடைக்கும். ஆண்களும் செய்யலாம். ஆண்கள் செய்யும் போது மனபலம் பயங்கரமாக இருக்கும். 9 நாட்களுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் உங்களால் சாதிக்க முடியும். கண் முன்னாடி உங்க வாழ்க்கையில பெரும் வெற்றிகள் கிடைக்கும். ஸோ எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறத சொல்றேன். வராக ரூபமான வராகி தாய்க்கு இந்த நாட்கள்ல தான் தஞ்சை பெரிய கோயிலில் மிக பெரும் கொண்டாட்டமாக வழிபாடுகள் எல்லாமே செய்வாங்க. ஸோ நம்ம இந்த வராகி தாயோட வழிபாடுகளை செய்ய தொடங்க வேண்டிய நாள் ஜூலை 6, அமாவாசைக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை தொடங்குது. அதுல இருந்து ஜூலை 15ஆம் தேதி நீங்க பண்ணணும். அது சரியா வந்து ஆணி 31, அதுக்கு அடுத்த நாள் ஆணி புதன்கிழமை திங்கட்கிழமை ஜூலை 15 திங்கட்கிழமை வரைக்கும் செய்யணும். ஸோ இந்த 9 நாட்கள்ல தினம் தினமும் நீங்க செய்ய வேண்டிய சிம்பிளான ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். தினமும் நீங்க மஞ்சள்ல பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி வராகியை பிடிக்கணும். ஒண்ணு, கண்ணாடி வராகி சிலை இருந்தா சந்தோஷம் வச்சுக்கோங்க, வராகி படம் இருந்தா வச்சுக்கோங்க, அல்லது வராகி அம்மனோட வராகி அம்மனை மனதான் நினைச்சு சின்னதா வராகி அம்மனை பிடிச்சு வச்சுக்கோங்க. தினமும் 9 நாளும் பிடிக்கணும். அதை சேர்த்து வச்சுட்டு கடைசி நாள் பிரம்மாண்டமாக வராகி தாயை நீங்க வீட்டிலேயே மஞ்சள்ல பிடிச்சு வச்சு வழிபாடுகளே செய்யலாம். தைரியமாக செய்யுங்க, யார் வேணாலும் செய்யலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வராகி தாயை ஜூலை 6ஆம் தேதி மஞ்சள்ல பிடிச்சு வச்சுக்கிட்டு அதற்கு முன்னாடி நீங்க புனுகு தடவி அன்று புனுகு அலங்காரம் பண்ணி வராகி தாயை மனமாற அலையுங்கள். இன்றைய நாள் முதல் 9 நாட்கள் நான் வழிபட போறேன், என்னை ஆசீர்வதித்து என் வாழ்க்கைக்கு என்ன எனக்கு கொடுக்கணுமோ அந்த ஆசைகளை கொடுங்கன்னு கேளுங்க. என்ன வேணும் நீங்க கேட்காதீங்க, அவங்ககிட்டயே சொல்லிருங்க, நீங்க என்ன எனக்கு கொடுக்கணுமோ வராகித்தாயே நீ எனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ கொடுத்தாயே என்று சொல்லலாம். மனித மனமான நமக்கு எதை கேட்டாலும் அளவாத்தான் கேட்போம். ஆனா இறை நாமம் இருக்குல்ல, அவங்க எதை கொடுத்து அளவாவே கொடுத்தாலும் அது அபரீதமாக இருக்கும். அதனால நான் நம்மளோட ஃபாலோவர்ஸ்களுக்கெல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, இறைவன்கிட்ட கேட்காதீங்க, இறைவன்கிட்டயே சொல்லிருங்க. வேண்ட வைப்பதும் நீயே, வேண்ட வைப்பதும் நீயே, வேண்டியதை தருபவளும் நீயே. ஆதலால் நான் என்ன வேண்டுவேன் என்பது உனக்கே தெரியும். நீ எதை கொடுத்தாலும் நான் பரிபூரணமாக எடுத்துக்கொள்கின்றேன் வராகித்தாயே என்று சொல்லுங்கள். அப்படியே விஷயங்கள் மாறும். நான் அப்படித்தான் இந்த நாட்கள்ல ஒரு சக்தி மிக்க ஒரு எந்திரத்தை உருவேற்ற போறேன். மிக விரைவில் அதை பத்தி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறோம். ஆல்ரெடி 48 நாள் விரதம் இருந்தேன். பெரிய தாடி ஏன் வச்சிருந்தேன்னு கேட்டிருந்தீங்களே, மந்திர ஜபம் இருந்து விரதம் இருந்து ஒரு பெரும் ஆற்றல் மிக்க ஒரு எந்திர சக்தியை உருவாக்கி இருக்கோம். ஒரு சக்தி தெய்வத்தையே உருவாக்கி இருக்கோம். மிக விரைவில் அதில் அதுக்கு சொல்ல போகிறோம். ஸோ அதில் இந்த 9 நாட்களையும் மீண்டும் அதுக்கு உருவேற்றி பலமேற்ற இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ முதல் நாள் மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி வராகி அம்மனை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்கள் இது பண்ணணும். முதல்ல மந்திரங்களை சொல்லிடுறேன், அப்புறம் ஒவ்வொரு நாளுக்கும் என்ன மாதிரியான அலங்காரம் பண்ணணும்னு சொல்லிடுறேன். முதல் நாள் புனுகு அலங்காரம். அதற்கப்புறம் இரண்டாவது நாள் நீங்கள் வந்து மஞ்சளுக்கு மஞ்சள் போட்டு மஞ்சள்ல அலங்காரம் செய்யணும் இரண்டாவது நாள். மூன்றாவது நாள் குங்குமத்தில் அலங்காரம். அதாவது வராகி அம்மனை மஞ்சள்ல பிடிச்சு வச்சிடுறீங்க. முதல் நாள் புனுகு தடவி வச்சிடுறீங்க. அடுத்த நாள் என்ன பண்றீங்க, அந்த முன்னாடி வச்சிருந்ததை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்த நாள் மறுபடியும் வராகி அம்மனை மஞ்சள்ல பிடிச்சு வச்சுட்டு அதற்கு மேல மஞ்சள்ல அபிஷேகம் பண்ற மாதிரி மஞ்சள் தூவி வழிபாடுகளை செய்யுங்க. அதற்கு அடுத்த நாள் மறுபடியும் மஞ்சள் பிடிக்கணும். ஒவ்வொரு நாளும் மஞ்சளை சேர்த்து வச்சுட்டே வாங்க. ஒவ்வொரு நாளும் மஞ்சளை சேர்த்திட்டு முதல் நாள் புனுகு, ரெண்டாவது நாள் மஞ்சள், மூன்றாவது நாள் குங்குமம், நான்காவது நாள் சந்தனம், சந்தனம் உரசி அல்லது சந்தன பவுடர் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஐந்தாவது நாள் தேங்காய் பூ, ஆறாவது நாள் மாதுளை, ஏழாவது நாள் நவதானியம், எட்டாவது நாள் வெண்ணெய், ஒன்பதாவது நாள் கனிகளால் ஃப்ரூட்ஸால பண்ணணும், 10வது நாள் காய்கறிகளால் பண்ணணும், 11வது நாள் புஷ்பத்தால அலங்காரம் பண்ணணும். அந்த 11ஆம் தேதி 11வது நாள் வந்து எல்லா மஞ்சளையும் எடுத்து ஒட்டுக்கா வச்சு அதை மேலே புஷ்பம் வச்சிருங்க. ஸோ ஒவ்வொரு நாள் போடக்கூடிய தானியத்தை எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம் அல்லது சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? தேங்காய் பூவோ மாதுளம் பழமோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். மற்றதில் நெற்றியில வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கடைசி நாளில் மொத்தமாக அலங்காரம் வச்சு பூ அலங்காரங்கள் புஷ்ப அலங்காரங்கள் வைத்து விடணும். இதுதான் வழிமுறை ஒன்று. இவங்களுக்கு என்னங்க நீங்க பிரசாதம் வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த உணவையும் நீங்க அம்மாவுக்கு வைக்கலாம். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை இதை வைப்பது ரொம்ப ரொம்ப பிரசிதம். அல்லது மிளகு சாதம், மிளகு போட்ட உளுந்தோட தோல் உரிக்காத உளுந்து வடை, இது எல்லாமே நீங்க அம்மாவுக்கு பிரசாதமாக வைத்து வழிபாடுகள் செய்யலாம். நான் சொன்ன ஏதோ ஒரு பொருட்களை தினம் தினமும் வைத்து வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு இனிப்பை வைத்தும் தாராளமாக நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். அல்லது ஏதோ ஒரு தானியத்தையும் வச்சு வழிபட்டு அந்த தானியத்தை தினமும் வடக்கு திசையில் தூவி போடுறது நன்மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இதுல 3 சக்தி மிக்க மந்திரம் சொல்றேன். இந்த சக்தி மிக்க மந்திரத்தை இந்த 9 நாள் இந்த மாதிரி பூஜை செய்யாட்டி பரவாயில்ல, இந்த 9 நாள் தினம் தினமும் 27 முறை 27 முறை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை சொல்லுங்க. முதல் மந்திரம் வராகி அம்மனுக்கு மூலமா செல்வம் நமக்கு பெருக, எதிர்பாராத தொகை வருவதற்கு சொல்ல வேண்டிய மந்திரம். ஓம் வ்ரும் ஷாம் வராகியை கன்யாகையை நம.
இதுதான் அந்த மந்திரம். நான் இந்த மந்திரத்தை எழுத்துப்பிழை இல்லாமல் டெலகிராம் குரூப்பில் போடுறேன். ஃப்ரீ மெம்பர்ஷிப் வாங்கிக்கங்க, அதில் அந்த மந்திரம் வரும். அந்த மந்திரத்தை 127 முறை. அடுத்தது வராகியம்மனுக்குரிய முக்கியமான மூல மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத் 27 முறை. அடுத்தது வராகிக்கான அதிமூல மந்திரம் ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வராகி ஸ்வப்னம் டடடட ஹிம்பட் ஸ்வாகா என்கின்ற மந்திரம். ஓகேங்களா? இதுல மிக முக்கியமாக சாஸ்திரங்கள்ல வராகிக்கு வந்து துவாச மந்திரம் அப்படின்னா துவாதச மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்கு. 12 நாமங்கள் வராகிக்கு இருக்கு. அந்த 12 நாமங்களை சொன்னா வராகி வருவார்கள் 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 என்று சொல்லியிருக்கிறார்கள். அது பிரம்மாண்ட புராணத்துல வராகி தேவியின் மகிமைகளை விளக்கும் போது இந்த 12 நாமங்களை சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. பாண்டாசுர வதத்திற்கு போகும்போது வராகி தாய் லலிதாம்பிகைக்கு முன்னாடி புறப்படும் போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் புறப்பட்டதாக ஐதீகம். ஸோ பிரம்மாண்ட புராணத்தில் இருக்கக்கூடிய அந்த 12 நாமங்கள் பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, அக்னிய சக்கரேஸ்வரி, அரிக்னை என்பது இந்த 12 நாமங்கள். இந்த 4 மந்திரம் சொல்லியிருக்கேன். பூஜை பண்ணாட்டி இந்த 4 மந்திரங்களை இந்த ஆஷாட்ட நவராத்திரி அப்ப தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்களையே அறியாமல் ஒரு தெளிவு, ஒரு தைரியம் வரும். என்னமோ ரொம்ப நாள் பயந்துட்டு இருந்தீங்களே, பயமெல்லாம் காணாம போயிருங்க. அந்த அளவுக்கு சக்தி மிக்க ஒரு அற்புதமான மந்திரம் இந்த மந்திரங்கள். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இந்த 9 நாட்களும் நீங்க விரதம் இருந்து வழிபாடுகள் செஞ்சுட்டு ஒன்பதாவது நாள் செய்யக்கூடிய மஞ்சளை கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வழிபாடுகள் செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுட்டு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய 9 பெண்களுக்கு இதை தானமா கொடுங்க. இந்த மஞ்சளை வச்சுட்டு முடிஞ்சா நீங்க ஏதோ ஒரு இனிப்பையோ ஒரு கிஃப்டையோ கொடுத்து ஒரு காணிக்கையை கொடுத்தும் கூட 9 பெண்களுக்கு கொடுத்து இதை தொடர்ந்து நெற்றியில வச்சுக்கிட்டு வாங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க குடும்பத்துல செல்வம் பெருகணும்னு சொல்லுங்க. நீங்க பூஜை பண்ணது 9 நபர்கள் தினமும் வைத்து கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது ஏற்படும், அவங்கள விட உங்களுக்கு அதை விட நல்லது ஏற்படும். ஸோ இந்த 9 மாதர்கள் அப்படின்னு சொல்றோம்ல, நவ வழிபாடுகள் தானே, நவ சக்தி வழிபாடுகள் தான் நம்மளோட பெரியவங்க வழிபடக்கூடிய வழிபாடு. அந்த நவசக்தி வழிபாடுகளுக்காக செய்யக்கூடியது தான். ஸோ 9 பெண்களுக்கு கொடுத்த 9 சக்தி தெய்வத்திற்கு நீங்க கொடுத்ததாக ஐதீகம். அந்த 9 சக்தி தெய்வத்துக்கான தன்மையும் வராகித்தாயின் தன்மையும் உங்க குலதெய்வத்தோட அருளும் முழுமையாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நீங்கள் அனைவருமே செய்யணும். இந்த 9 நாட்கள்லேயே உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் அபரீதமா பெருகணும்னு மனமாற நான் பிரார்த்திக்கின்ற இந்த 9 நாளும் நானும் இந்த மந்திர ஜபத்தை செய்ய போறேன். நீங்களும் செய்யறதுக்கு தயாரா?
தயாராக இருந்தால் வராகி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஜூலை மாதம் முழுவதும் நான் இலங்கையில் இருக்க போறேன். ஜூலை 6ஆம் தேதி தனிநபர் ஆலோசனையை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் இருக்கிறவங்க என்னை சந்திக்க தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை 7ஆம் தேதி தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் ஆன்மீக அறிவியல் வாழ்வியல் மூலமாக ஒரு மனிதனின் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் தரக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு ஜூலை 7ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. ஜூலை 13ஆம் தேதி கிளிநொச்சியில் நடைபெற இருக்கின்றது. ஜூலை 14ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு ஜாஃப்னாவில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வரம் கிடைத்தே தீரும் இந்த பயிற்சிக்கு வந்தா. ஜூலை 21ஆம் தேதி கோயம்புத்தூர்ல வியாபாரத்துல கோடி கோடியா நீங்க பணத்தை பெருக்கணுமா? உங்க வியாபாரம் போகுது, பெருசா ஜெயிக்க முடியலன்னு இருக்கிறீங்களா? வியாபாரத்தின் மூலமா பெரிய வெற்றியை அடையணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வியாபார வசியக்கலை என்கின்ற பயிற்சி வகுப்பு ஜூலை 21ஆம் தேதி கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாங்க, உங்களுக்கு உங்க வியாபாரத்திற்கு இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, பிசினஸ் பார்ட்னர்கள் கிடைப்பாங்க, புது ஐடியா கிடைக்கும், 50 கஸ்டமர் கிடைப்பாங்க. நீங்க இந்த வியாபார விஷயக்கலையில கலந்து கொள்வதன் மூலமாக அந்த கட்டணத்தை நீங்க சுமார் ஒரு 6000 ரூபாய் செலவு செய்வீங்க. இந்த பயிற்சிக்கு வந்தா, வியாபார விஷயங்களை பயிற்சிக்கு வந்தா 100 நாட்கள்ல நீங்க 20 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஸோ வியாபாரத்துல 20 லட்சம் ரூபாய் உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க வியாபார விஷயக்கலை பயிற்சி வகுப்பு ஜூலை 21 கோயம்புத்தூர் நடக்குது. மதுரையில் நடக்குமா திருச்சியில் நடக்குமான்னு கேட்காதீங்க, கோயம்புத்தூர்ல மட்டும்தான் நடக்கும். அதனால தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் கோயம்புத்தூரை நோக்கி வாருங்கள். ஜூலை 21ஆம் தேதி உங்க வாழ்க்கையில பெரும் செல்வத்தை ஈட்டுவதற்கு, பணத்தை பெருக்குவதற்கு பல டிப்ஸ், ஐடியா, சீக்ரெட்ஸை நான் சொல்லித்தர வாருங்கள். அதற்கப்புறம் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்திற்கு ஒரு சிறப்பு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2 நாள் ராமேஸ்வரம் ஸ்ரீ ஸ்ரீராம் யாத்திரை என்கின்ற யாத்திரை. இதுல ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு பதஞ்சலி சித்தரோட ஜீவசமாதியில சிறப்பு தியானத்திற்கு கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம், திலாகோமங்கள், சிறப்பு காரியத்தடை பரிகாரங்கள் எல்லாம் செய்ய இருக்கின்றோம். 2 நாளும் என்னுடன் யாத்திரை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் கடைசியில காசி யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 5 நாட்கள் காசி யாத்திரை, ஃபிளைட்ல போயிட்டு ஃபிளைட்ல வர மாதிரி சிறப்பு காசி, அது இல்லாமல் அயோத்தி ராமர் கோயிலும் இந்த முறை கூட்டிட்டு போறோம். வாருங்கள். கால பைரவ சூட்சும யாத்திரை என்று இந்த யாத்திரைக்கு பெயர். வரணும்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது காசிக்கு வாங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குறைந்த கட்டணத்துல நிறைவா போயிட்டு வர முடியும். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளுங்கள். நலமும் வளமும் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவுல உங்க அனைவரையுமே சந்திக்கின்ற இந்த ஆஷாட நவராத்திரி காலம் தமிழர்கள் உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.